ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்குரிய ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கதிரை வந்து குருபரன் நேராக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த இவனை எதுக்காக அழைச்சிட்டு வந்தீங்க, இவனுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு ரகுராம் சொன்னதும் உடனே குருபரன் ஜானகி வந்து சரணடைஞ்ச விஷயத்த சொல்றாங்க. இதுக்கிட்ட எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்லை அவ பொய் சொல்லியிருக்கா, இல்லப்பா இதை விட எதுவுமே பண்ணலாம், ஏன்னா தப்பு பண்ணவங்க தப்பா உணரும் போது நாங்கள் இனி எதுவும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னுட்டு குருபரன் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் மாயா ஜானகியை பார்த்து, ஏன் அம்மா ஏம்மா இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு போதும், இங்கே பாரு மாயா, நீ தான் எப்படியும் கதிரும் தனாவும் பிரியாம பார்த்துக்கணும், எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திடு அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம மாயாவும் சரிங்க பெரியம்மா நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீங்கள் இப்படி அவசரப்பட்டுட்டீங்களே அப்படின்னுட்டு மாயாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா லிங்கம் நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. எங்க ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஜானகி போய் சரணடைச்சிட்டா, கதிர் வெளியில வந்துட்டான் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, இதுவும் ஒரு வகையில நல்லதுதான், அந்த ஜானகியை எப்படியாச்சும் ரகுராம் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு எவ்வளவு முயற்சி பண்ண, ஆனா அவளாவே போயிட்டா, இதுவும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான், இப்போவே நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து நேரா ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிர் வீட்டுக்குள்ள வந்ததும் இந்த பக்கம் நம்ம தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கதிர் வந்து என்ன மன்னிச்சிரு தனா, நான் இப்படி இருந்தும் அத்தையை வந்து காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கேன். என் அம்மா அப்பா போனதுக்கு அப்புறமா என்னை நல்லபடியா வளர்த்தது என் மாமாவும் என் அத்தையும் தான். ஆனா அவங்களுக்கு இப்போ கெட்டது தான் நடந்துட்டு இருக்கு. நானும் உன்னை விட்டு போறேன் போறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், ஆனா அதுவா தானா நடக்க போகுது. நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதான் தேவை தானா, நான் எப்படியோ உன் லைஃப்பை விட்டு போயிடுறேன் அப்படின்னுட்டு கதிர் அங்கிருந்து போயிடுறாங்க. கதிர் போனது தெரியாம தானா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்ல கதிர், நீ எந்த தப்பும் பண்ண இல்லை, என்னில இப்படி ஒருத்தன் பாசம் வச்சிருப்பானான்னு நான் இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த கார்த்திய ஏன் தான் லவ் பண்ண அப்படின்னு யோசிக்கிறேன், ஆனா நீ ரொம்ப நல்லவன், நான் தான் பாவி, உன்னை புரிஞ்சுக்காம நடந்துட்டேன், ஆனா இப்போ உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா கதிரை காணும், ஓடி வராங்க தானா வெளியில. பார்த்தா கீழே நின்றுட்டு இருக்காங்க கதிர். இதை பார்த்து தானா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்படின்னு பார்த்து மாயா வராங்க. இங்க பாரு தானா, யோசிச்சுதான் இப்படி எல்லாம் பண்றியா, இங்க பாரு, இப்போ நீ உன் வாழ்க்கையை தியாகம் பண்ண போறதானா, இது சரி வராது, வா வா போய் பெரியப்பா கிட்ட உண்மையை சொல்லலாம். இங்க பாரு, உனக்கு தெரியும் எனக்கு தெரியும் கதிர் எந்த தப்பும் பண்ணலன்னு, ஆனா பெரியப்பாவுக்கும் தெரியாது இல்லையா, இங்க பாரு உன் வாழ்க்கையை நீ ஏன் கெடுத்துக்காத அப்படின்னதும், இல்ல மாயா, என் அப்பா ஊருக்கு முன்னாடி வாக்கு கொடுத்துருக்காரு, அவரை விட இந்த அவரோட கௌரவத்தை விட எனக்கு ஒன்றும் என் வாழ்க்கை பெருசு இல்லை, அதனால நான் சொல்ல மாட்டேன், என்ன விட்டுரு அப்படின்னதும் மாயா வந்து ஃபீல் பண்றாங்க.
இன்னொரு பக்கம் ரகுராம் ரூமில் இருக்காங்க. அப்போது நம்ம சிவா வராங்க. அண்ணன் நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே சரிதான், ஆனால் இந்த முடிவு மட்டும் தப்புன்னு தோணுது அப்படின்னதும் இடைவெளியில் நின்று பத்மா பார்வதி கேட்டுட்டு இருக்காங்க. வா போகலாம் அப்படின்னு கிட்ட வராங்க. இங்கே பாருன்னு, நம்ம தனாவோட வாழ்க்கை என்ன, இப்போ ஜானகிய ஜானகி அண்ணி வேற தன்மையில பழி போட்டுட்டு உள்ளே போயிட்டாங்க, அதுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்னு வேணாம் அண்ணன் அப்படின்னதும், ஏய் என்ன பேசிட்டு இருக்க, தனாவை போய் அவன் கூட வாழ சொல்ற, அவனெல்லாம் ஒரு ஆளா கார்த்தியே இல்லாம பண்ணிருக்கான், இப்போ ஜானகி அண்ணி உள்ள இருக்காங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தேவையா? இன்னைக்கு தனாவோட வாழ்க்கையை கேள்விக்குறியில இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு குடும்பமே நிம்மதி இல்லாம அண்ணனும் தலை குனிஞ்சு வாழ்றதுக்கும் அந்த கதிர் தான் காரணம். அதனால அவனையும் கதிர் தனாவையும் பிரிச்சே ஆகணும் அப்படின்னதோ, அக்கா என்ன பேசிட்டு இருக்கக்கா, இங்க பாருங்க, இப்போ ஜானகி அண்ணி வந்து உள்ள போனதுக்கு காரணமே கதிர் தனாவும் ஒன்னா இருக்கணும் தான். இப்போ நீ எப்படி சொன்னா இங்க பாரு, அதுக்காக தனா வாழ்க்கையை கெடுக்க சொல்றியா? எங்க தனாவும் நமக்கு பொண்ணு மாதிரி தானே, அவளோட வாழ்க்கை நம்ம கண்ணு முன்னாடி கெட்டு போறத பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா அப்படின்னு பார்வதியும் கேட்டதும், அண்ணன் நான் சொல்ற மாதிரி சொல்ல வார்த்தை கேளுங்க அப்படின்னு சிவா சொல்லும் போது, இங்க பாரு சிவா, நான் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, இதுல நீ தலையிடாத அப்படின்னதும் செம டென்ஷன் ஆயிட்டு சிவா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியை பாக்குறதுக்கு நேரா நம்ம புவனேஸ்வரி ஸ்டேஷனுக்கு வராங்க. பாவம் ஜானகி, பாத்தியா உன் நிலைமையை, எப்படியாச்சும் உன்னை ரகுராம் கிட்ட பிரிக்கணும், உன் குடும்பத்துல சதியை உண்டாக்கணும் அப்படின்னு எவ்வளவோ திட்டம் போட்டான். ஆனா கடைசியில நீ ஏன் இங்க வந்துட்டு பாத்தியா அப்படின்னதும் ஜானகி வந்து, இப்ப நீ எதுக்காக இங்க வந்த, இங்க பாரு, இப்போ ரகுராம் வந்து தன்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, நீ உள்ள வந்தாலும் கதிர் வெளியில வந்தாலும் ரகுராம் வந்து தன்னோட முடிவுல மாற்றம் ஏற்படுத்த போறது இல்லை, இன்னைக்கு அந்த கதிரும் தனாவும் பிரிய போறது உறுதி அப்படின்னதும் உடனே ஜானகி சிரிக்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது, உனக்கு இவ்வளோ பட்டும் நீ திருந்தல அப்படின்னு புவனேஸ்வரி கேட்குறாங்க புவனேஸ்வரி கேட்குறாங்க. ஏய் உனக்கு என்னடி தெரியும் குடும்பத்தை பற்றி, புள்ள குட்டி பெத்து கல்யாணம் பண்ணா தானே இதெல்லாம் தெரியும், என் குடும்பத்தையே பழி வாங்குற நோக்கத்துல இருந்தா இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல புவனேஸ்வரி, இங்க இருந்து கிளம்பு, ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் பொண்ணு என் மாயா என் வயிற்றுல பொறக்க இல்லைனாலும் கண்டிப்பா தனா கதிர் வாழ்க்கை வாழ்க்கையாவ காப்பாத்துவா, மாயா இருக்கும் வரைக்கும் உன்னால எதுவுமே பண்ண முடியாது, ஆரம்பத்துல மாயா கிட்ட இருந்து தோத்து போனதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு வெளுத்தெடுக்கிறாங்க ஜானகி. உடனே புவனேஸ்வரி வந்து சிரிக்கிறாங்க. ஏய் அவளால என்ன பண்ண முடியும், ரகுராம் தன்னோட முடிவுல இருந்து மாற மாட்டாரு, அதே மாதிரி அந்த மாயாவால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னது, இங்க பாரு நான் செம கோபத்துல இருக்கேன், இருக்கிற கோபத்துல உன்னை அடிச்சிருவேன், இங்க இருந்து கிளம்பு அப்படின்னதும் இங்க அடி பார்க்கலாம் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் ஜானகி அடிக்கலான்னு போறாங்க. உடனே புவனேஸ்வரி பயப்படுறாங்க. அந்த பையன் இருக்கணும், ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பு அப்படின்னதும், உனக்கு கொழுப்பு அடங்கலாம், ஆனா கண்டிப்பா அந்த மாயாவால இந்த வாட்டி எதுவும் பண்ண முடியாது, அந்த கதிர் தானே பிரியறது உறுதி அப்படின்னு சவால் விட்டுட்டு புவனேஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட் முடிஞ்சு.